தமிழக துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா நிகழ்வின் நீட்சியாக கவிஞர் தலைவர் காலாயிர கவிதைகள் என்னும் நூல் வெளியீட்டு விழா சென்னை அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நேற்று கொண்டாடப்பட்டது. முக்கூடல் தமிழ்ச்சங்கம் சென்னை, தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கம் சென்னை மற்றும் ஓமலூர் நேஷனல் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடந்த இந்த முப்பெரும் விழாவின் முதல் நிகழ்வில் முனைவர் மணிமேகலை சித்தார்த்தன் தலைமையேற்றார். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். தமிழ் திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருமான ஏ ஆர் கே ராஜராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்வில் தமிழினியால், உமையொரு பாகன் மற்றும் கவிமகுடம் ஆகிய விருதுகள் வழங்கப்பட்டன. மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினத்தன்று இணையவழி கவியரங்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண் கவிஞர்கள் எட்டு பேருக்கு உமையொரு பாகன் விருதும் பனிரெண்டு பெண் கவிஞர்களுக்கு தமிழினியால் விருதும் வழங்கப்பட்டன. இரண்டாம் ஆண்டில் தமிழினியால் விருதுக்கு தேர்வானவர்களுக்கு கவிமகுடம் விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்க மாநில தலைவரும் ஓமலூர் தொகுதியின் மேனாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஆ தமிழரசு அவர்களின் முன்னிலையில் நடந்த இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிந்தைவாசன், செங்கரும்பு இதழாசிரியர் தாமரை பூவண்ணன் ஆகியோர் பங்கேற்று சிறப்பித்தனர். இரண்டாம் நிகழ்வான நூல்கள் வெளியீட்டு நிகழ்வில் இரண்டு நூல்கள் வெளியிடப்பட்டன. பிற்பகல் நிகழ்வுக்கு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கத்தின் மாநில தலைவரும் ஓமலூர் நேஷனல் கல்வி அறக்கட்டளையின் நிறுவனருமான மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆ தமிழரசு தலைமையேற்றார். சென்னை முக்கூடல் தமிழ்ச்சங்கம் மற்றும் தமிழ்நாடு கலை இலக்கிய படைப்பாளர் கூட்டியக்கம் சென்னை ஆகியவற்றின் நிறுவனர் செயலர் கவிஞர் சிற்றுளி ராம் கணேசன் மற்றும் சென்னை முகப்பேர் அமுதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் திரு அமுதா பாலகிருஷ்ணன் ஆகியோரும் முன்னிலை வகித்தனர். நெல்லை மண்ணில் கடந்த ஆண்டு அரங்கேற்றிய இருநூற்றி ஐம்பது கவிஞர்கள் எழுதிய உலக சாதனை நிகழ்வான கவினுறு தலைவர் காலாயிர கவிதைகள் என்னும் தொகுப்பு நூலையும் மாமனிதர் போற்றுதும் என்னும் தலைப்பிலான கவிக்கட்டுரையும் ஆண்டு விழா மலரையும் திமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும் தியாகராஜ நகர் தொகுதியின் மேனாள் சட்டமன்ற உறுப்பினருமான வி பி கலைராஜன் அவர்கள் வெளியிட்டார். பெருமணமல்லூர் தொகுதியின் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எதிரொலி மணியன் அவற்றின் முதல் பிரதிகளை பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் கவியமர்வு தலைவர்கள் மற்றும் அமர்வு ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பொருணை பாவரசன், பொருணை பாவரசி மற்றும் சேர்ப்பணி சிகரம் ஆகிய ஊக்குவிப்பு விருதுகள் வழங்கப்பட்டன. மேற்கண்ட முப்பெரும் விழாவின் மூன்று நிகழ்வுகளிலும் கவிஞர்கள் பலர் தங்களது தனித்திறன்களை அரங்கில் வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வின் போது இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கவிஞர் ஆன்மேரி தனேஷிகா எமரன் அவர்களுக்கு தமிழினியால் எனும் சிறப்பான விருதும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது.
நிகழ்வுகளின் வரவேற்பினை தமிழ்ச்சங்க அமைப்பு செயலாளர் ரமேஷ் கதிர்வேல், கூட்டியக்க மாநில பொருளாளர் பாவலர் ஆமு ஜெகநாதன், பொதுக்குழு உறுப்பினர் கமல் சந்தோஷ் ஆகியோர் வழங்கினர். நிகழ்வுகளின் நன்றி கூறலை கிருஷ்ணகிரி பள்ளி முதல்வர் தோனா கலைச்செல்வி, ஸ்லேட்டர் நகர் பிரதாப் மற்றும் தோழர் சென்னை காளிதாஸ் ஆகியோர் செய்தனர். தொடக்கத்தில் சென்னை இசைக்கல்லூரி மாணவிகளின் சிலப்பதிகார வரவேற்பு நடனம் அனைவரையும் வரவேற்கும் விதத்தில் அமைந்தது. சங்க இலக்கியங்களின் நூல்களின் பெயர்களால் ஆக்கப்பட்ட தமிழன்னை உருவ ஓவியமும் விழாவில் பாராட்டு பெற்றது. தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களிலிருந்தும் கவிஞர்களும் எழுத்தாளர்களும் படைப்பாளர்களும் இதில் திரளாக பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.